அன்பு கெழுமிய தமிழர் வாழ்வியல் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் பெண்ணாடம் முத்துஜோதி மிக்க பணிவன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இன்று தமிழர் வாழ்வியல் ஆய்வுரை 65ஐ உங்கள் முன்னே வைப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சென்ற வாரத்திலே கொற்கை எப்படி பாண்டியர்களுடைய தனிப்பெரும் துறைமுக நகரமாக சீரும் சிறப்போடு இருந்தது என்பதை விளக்கினேன். பொருநை நதி, அதாவது தாமிரபரணி ஆறு கடலிலே கலக்கிற முகத்வாரம்தான் இந்த துறைமுகப்பட்டினம். அவ்வளவு சிறப்போடு அந்த பொருநை நதி கடல் கலக்கிற இந்த பகுதி இருந்திருக்கிறது. அதை வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளான நமது தாலமி, பெரிப்ளஸ், மார்க்கோபோலோ போன்றவர்களெல்லாம் எப்படி சிறப்பித்திருக்கிறார்கள் என்பதை நான் உங்களுக்கு விளக்கி சொல்லியிருந்தேன். இங்கே கொற்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட்ட ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருளிலே அரிசி மிக பிரதானமாக இருந்திருக்கு. பாண்டிய அரிசிக்கு இந்த வைகையும் இந்த பொருநதியும் இந்த மண்ணை பொன்னாக்கி அந்த மண் வளத்தால் விளைந்த அரிசிக்கு அவ்வளவு சிறப்பு இருந்திருக்கு வெளிநாடுகளிலே. ஐரோப்பிய நாடுகளுக்கு மிகுதியான அரிசியை ஏற்றுமதி செய்த நகரம் பொருணை கரையில் இருந்த இந்த கொற்கையே ஆகும். இத்தகைய வாணிகம் அந்த காலத்திலே கிரேக்கர் வசம் இருந்தது. கிரேக்கர்களுக்கு முன்பு இந்திய வாணிகம் பாரசீகர், பொனீஷியர் போன்றவர் மட்டுமே இருந்தது. தமிழ் சொற்களாகிய தோகை, அரிசி, இஞ்சி முதலியன ஹீப்ரு முதலிய மொழி நூல்களிலே காணப்படுகின்றதால் இந்த பண்டைக்கால கடல் வாணிக உண்மையை நாம் புரிந்து கொள்ள முடியும் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். சங்க காலத்திற்கு பிறகு கொற்கை பெற்றிருந்த சிறப்பை நமக்கு சான்றுகள் அதிகமாக இல்லை. ஏன்னா பாண்டியருடைய கடைசி காலங்களிலே கொற்கையினுடைய செய்தி ஒரு சில நூற்றாண்டுகள் இல்லை. ஏன்னா அதுக்கப்புறம் அந்த பொருநையாறு தன் போக்கை மாற்றி ஒரு 4 கிலோமீட்டர் தள்ளி சென்று விட்டது. ஆனால் காயல் என்கிற பட்டினம் அதற்கு பின்னாலே குறிக்கப்பட்டது. அதனால் சங்க காலத்திற்கு பின்னாலே இந்த கொற்கை பற்றிய செய்திகள் நமக்கு எதுவும் மிகுதியாக இல்லை. பாண்டிய நாடு கிபி 6ஆம் நூற்றாண்டு முதல் 10ஆம் நூற்றாண்டு வரையிலே பாண்டியர் ஆட்சியிலே இருந்தது. பின்னர் ஏறத்தாழ ஒரு 300 வருட காலம் சோழர் பேராட்சியிலே பாண்டிய நாடு இருந்தது. அது நாம் பல காலம் பார்த்திருக்கிறோம். அந்த காலத்திலே பாண்டிய நாடு ராஜராஜ பாண்டிய நாடு, சோழர் காலத்தில் இருந்த பொழுது இதற்கு பெயர் ராஜராஜ பாண்டிய நாடு என்றும், கொற்கை சோழேந்திர சிம்ம சதுர்வேதி மங்கலம், இந்த சோழனுங்கிற சொல்ல சேர்த்துக்குவாங்க, கொற்கை சோழேந்திர சிம்ம சதுர்வேதி மங்கலம் என்ற பெயர்களால் வழங்கப்பட்டது.
அந்த காலத்தில்தான் ஆட்சி மாறுபாட்டாலும் முன்னர் சொன்ன அந்த இயற்கை கேடுகளாலும் கொற்கை தன் பொலிவை இழந்துவிட்டது. என்ன கேடுங்க? தன் போக்கையே மாற்றி ஒரு 4 கிலோமீட்டர் தள்ளி போயிடுச்சு. அதனால் இந்த ஆற்று மணலை அடித்து வரப்பட்ட மணல் மேடாகி கடலும் பின்வாங்கி கொற்கை தன்னுடைய பொலிவை இழந்தது. அதனால் கிபி 12ஆம் நூற்றாண்டுக்கு பின்னாலே வந்த பாண்டியர்கள் காலத்திலே கொற்கையின் சிறப்பை காயல் துறைமுகம் பெற ஆரம்பித்தது என்பதை நான் போன வாரம் நான் உங்களுக்கு கோடிட்டு காண்பித்தேன். இங்கே வந்து நம்ம அந்த கால்டுவெலை பற்றி கொஞ்சம் சொல்லணும். கால்டுவெல் வந்து இந்த திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய கீழக்கரையில் ஏறத்தாழ 40 ஆண்டுகள் தங்கி கிறிஸ்துவ மத சமயத்தொண்டு செய்ய வந்தார், செய்தார். திராவிட மொழிகளுடைய ஒப்பிலக்கணத்தை ஒரு இணையற்ற நூலை ஒரு எழுதி அழியா புகழ் பெற்றவர் தான் அந்த கால்டுவெல் ஐயர். அவர் கால்டுவெல் ஐயர் என்று வழங்குவார் ஆ.பி. சேதுப்பிள்ளை அவர்கள். சென்ற நூற்றாண்டிலே இக்கொற்கையை பற்றி பார்வையிட்டார். அவருக்கு பாருங்க ஒரு ஆர்வம், இவ்வளோ சிறப்புடைய சங்க நூலெல்லாம் படிக்கிறாரு, பாண்டியனுடைய வரலாறு படிக்கிறாரு, பொருணையாற்றினுடைய வரலாறு படிக்கிறாரு. ஆக அந்த பொருணையாறு கடலை கலக்கிறதுல கொற்கை வந்து இவ்வளவு சீரும் சிறப்புமாக அத்தினாயிரம் ஆண்டுகளாக இத்தனை மேற்கத்திய வடக்கத்திய கிழக்கத்தியனோடு வாணிபம் செய்திருக்கணும். எவ்வளோ பெரிய நகரமாக இருந்திருக்கணும், எவ்வளோ பெரிய நாகரிகமாக இருந்திருக்கணும். பிற்காலத்தில் இது பொலிவிழந்தாலும் கூட நாகரிக சின்னங்கள் இருக்கணுங்கிற ஒரு ஆய்வினாலே ஒரு ஆசையினாலே கொற்கைக்கு தேடி வர்றார். அவர் வந்தது கிறிஸ்துவ மதத்தை பரப்புவதற்கு, ஆனால் தமிழ் உணர்வு அவங்கெல்லாம் போல பாருங்க. அதனால் சில இடங்களை ஆட்களை வைத்து தோண்டுகிறார் கொற்கையிலே. ஆங்காங்கே சில இடங்களை தோண்டி ஆராய்ச்சி நிகழ்த்தினார். அங்கு சங்கு தொழிற்சாலை ஒன்று இருந்தமைக்குரிய அறிவுகளை கண்டுபிடித்தார். சங்கு அறுத்து செய்கிற பொருள் செய்கிற ஒரு தொழிற்சாலையை அவர் கண்டுபிடிச்சார் கால்டுவெல். இவர் வந்து அகழ்வாராய்ச்சி செய்யக்கூடியவர் அல்ல, அவர் இலக்கிய ஆராய்ச்சி உள்ளவர், கிறிஸ்துவ மதம் பரப்பு வந்தவர். அந்த தமிழ் மேல் உள்ள காதலினாலே, கொற்கையினுடைய காதலினாலே அதை ஆராய்ச்சின்னு வரார். வந்து அதுபோல் 40 ஆண்டுகள் இங்கே தங்கி பல இடங்களிலே தோண்டி தோண்டி இப்படி சங்கு தொழிற்சாலை ஒன்று இருந்தமைக்குரிய அறிவுகளை கண்டார். அங்கு பல வகை நாணயங்கள் அவருக்கு கிடைத்தன பாருங்க. ஏன்னா பல நாட்டு வாணிபம் நடந்ததாலே பல நாட்டினுடைய நாணயங்கள் அங்கே கீழே விழுந்து சிதறி இருக்கலாம். அவைகளெல்லாம் கண்டுபிடித்திருக்கிறார். பல வகை நாணயங்கள் அவருக்கு கிடைத்தன. அப்பெரியார் வேலைப்பாடு அமைந்த பெரிய தாழிகள் பலவற்றை கண்டார். தாழிகளும் கண்டுபிடிச்சிருக்காருங்க. அங்குள்ள அகச்சாலை என்னும் சிற்றூரை பார்வையிட்டு, அகச்சாலை ஒரு ஊர், அவ்விடத்திலே பண்டைய பாண்டியர் நாணயங்களை செய்து தந்தனர் என்று கருத்து வெளியிட்டார். இந்த அகச்சாலைங்கிற ஊர் பக்கத்தில் அங்கே அதையும் ஆராய்ச்சி செய்கிறப்போ நாணயங்கள் செய்கிற ஒரு ஆளையும் கண்டுபிடிச்சிருக்காருங்க. நெல்லை மாவட்டத்தில் கிழக்கு பகுதிகளில் பழைய நாணயங்கள் மிக பலவாக கிடைக்கின்றன.
நெல்லை மாவட்டத்தில் கிழக்கு பகுதிகளிலே பழைய நாணயங்கள் மிக பலவாக கிடைக்கின்றன. வேறு இடங்களில் கிடைக்காத சதுர நாணயங்கள் கூட இங்கே மிகுதியாக கிடைக்கின்றன. அவை அனைத்தும் கொற்கை பாண்டியருடையவே என்பதில் சந்தேகமில்லை என்று சொல்கிறார் நமது கால்டுவெல் அவர்கள். கொற்கையில் கிடைத்த செம்பு நாணயங்கள் சிலவற்றிலே முதலாம் ராஜேந்திர சோழன், அதாவது கிபி 1012 கிபி 1044 வரையில் ஆண்டவன் உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. ஆக கொற்கையில் கிடைக்கிற ஒரு செப்பு நாணயத்திலே ராஜேந்திர சோழனுடைய உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. நாணயத்தின் ஒரு புறத்தில் அவனது நின்ற கோலம், மற்றொரு புறத்திலே அவன் உட்கார்ந்திருக்கிற கோலம், இது பொறிக்கப்பட்டிருக்கிற ஒரு நாணயத்தில். இத்தகைய நாணயங்கள் சோழ நாட்டினுடைய வட எல்லை முதல் குமரி வரை உள்ள தென்னிந்திய பகுதிகளிலே காணப்படுகின்றன. ஏன்னா வந்து ஒரு மிக பரந்த ஒரு பரப்புக்கு பேரரசனாக இருந்தவன் இல்லையா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன். கொற்கையில் வந்து ஏற்றுமதி பண்ணுற வரைக்கும் அவன் பொருள் இருக்குது. கன்னியாகுமரி, தமிழ்நாடு முழுவதும் அவனுடைய நாணயங்கள் இதே போல் கிடைச்சிருக்கு. இதனால் சோழர் கொற்கை உள்ளிட்ட பாண்டிய நாட்டை கைப்பற்றி ஆண்டர் என்பது உறுதிப்படுத்துகிறது. இதை வந்து கால்டுவெல் தான் தன்னுடைய நூல்களிலே கூறுகிறார். வள நிறைந்த பெருநகரம் சிறந்த முறையிலே பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து அவர் வந்து இங்கே ஒரு கருத்தை நான் சொல்லணும். இந்த கால்டுவெல் ஒப்பிலக்கணம் எழுதினார். அவரை திட்டி பொய்யும் வழுவும் 400-500 பக்கம் அவரை பழித்து எழுதியிருக்கிறார்கள் இந்த வேத மத சார்பாளர்கள், இன்றைய சனாதனவாதிகள். அவ்வளோ அதுக்கு மேலே அசிங்கமாக திட்ட முடியாது. அதுவும் 400 பக்கம் நூலில். அதுபோல் அண்மையில் கூட நான் படித்தேன், ஒரு 2 மாதங்களுக்குள்ளால கூட திருநெல்வேலி வரலாறுன்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு. ஏன்னா திருநெல்வேலியில் அவளுக்கு காதில் வந்து போச்சு. 40 ஆண்டு அங்கேயே தங்கி ஆராய்ச்சி பண்ணாருங்களா கொற்கையெல்லாம். அந்த வரலாற்று நூலை அவ்வளோ திட்டி எழுதியிருக்காரு. இப்போ ஒருத்தர் 2 மாதத்துக்கு மேலே ஒரு நூலில் என்ன காழ்ப்புணர்ச்சின்னா, கோமதி அம்மனை பற்றியுமே திருநெல்வேலி ஈஸ்வரனை பற்றி ஒன்றும் சொல்லலையா அவர். அவன் வந்த நோக்கம் என்ன, அவர் செய்த ஆய்வு என்ன, அவர் என்ன சமய மத ஆராய்ச்சியை பண்ண வந்தார்? எவ்வளோ ஒரு காழ்ப்புணர்ச்சி பாருங்க. என்ன காரணம்னா, அவர் வந்து சமஸ்கிருதம்தான் உலகத்தினுடைய மூத்த மொழின்னு வில்லியம் ஜோன்ஸும் மேக்ஸ் முல்லரும் தெரிவிச்சிட்டாங்க 1700களிலே. அப்போ வந்து ஏஷியாட்டிக் சொசைட்டின்னு ஒன்று கிழக்கிந்திய கம்பெனி காலத்திலையும் விக்டோரியா காலத்திலையும் ஆரம்பித்து இலக்கிய இந்தியாவுடைய பண்பாட்டையும் பழைய நாடாக இருப்பதால் பண்பாட்டையும் ஆய்வு செய்யணும்னு சொன்ன பொழுது உடனே வங்காளத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அந்தணர்களும் பிராமணர்களும் சேர்ந்து வேதம்தான் இந்த மண்ணுடைய ஒரே நூல், சமஸ்கிருதம் தான் இந்த மண்ணுடைய ஒரே மொழின்னு அவர் கொடுத்தாங்க. வேறு இவ்வளோ பரந்த நாட்டில் வேறு எங்கேயும் வேறு எந்த மொழியில் வேறு எங்கேயும் இல்லை, அதெல்லாம் வந்து சும்மா அதான் நாடோடி மொழிகள் என்று சொல்லிவிட்டார்.
அவர் வந்து ஒரு முறை வந்திருக்கலாம், தென்னாடுலாம் வரல. அவர் பாட்டு என்ன செய்யிட்டார்னா அதை ஆராய்ந்து மிரண்டு போனார். ஆஹா, இவ்வளவு 4000 3500 பழமை உள்ள ஒரு நூலா, ஒரு இலக்கியமான். அதை மிக சிறந்து பறந்து எழுதினார் விக்டோரியா மகாராணி. உடனே அது உடனே ஜெர்மனிலையும் மொழிபெயர்த்தார் லாட்டின்லாம். அதற்கு பின்னால் ஆங்கிலத்தை பல ஆங்கில ஐரோப்பிய மொழிகளை மொழிபெயர்த்து ஐரோப்பிய பல்கலைக்கழகங்களே பாடநூலாக ஆகிவிட்டது வேதமும் சமஸ்கிருதமும். இப்படி ஒரு 100 ஆண்டு போச்சு. பின்னால் வந்தார் 100-150 ஆண்டுக்கு பின்னாலே கால்டுவெல். அவரும் வெளிநாட்டவர் தான், இத்தாலி நாட்டை சார்ந்தவர். கிறிஸ்தவத்தை பரப்ப தான் வந்தார். அவர் வருகிற பொழுதே கப்பலிலே சமஸ்கிருதம், தெலுங்கு, தமிழ் மூன்றையும் படித்தார். ஏன்னா 1.5 மாதம் 2 மாதம் ஆகும் கப்பல். அப்போல்லாம் அவருக்கு ஃப்ளைட்டு கிடையாது. அதுக்காக ஆசிரியரை கூடவே அழைச்சி வந்து இறங்குனார். தமிழ்நாட்டில் இறங்கின உடனே இந்த தமிழை இன்னும் படிக்கணும் ஆசை வந்து தமிழ்நாட்டு இன்னும் கொஞ்சம் தமிழை படிக்க ஆரம்பித்தார். ஆக 2-3 ஆண்டுகள் இரவும் பகலும் தமிழை படித்து, தான் வந்த வேலையை கூட விட்டார், தமிழை படிச்சுட்டே இருக்கார். படித்ததுனாலே அப்பொழுதுதான் அவர் சமஸ்கிருதம் படித்தனால்தான் அது ஒரு நன்மை. சமஸ்கிருதத்தையும் அவர் துறை போய் கற்றவர், தமிழையும் துறை போய் கற்றதுனாலே சமஸ்கிருதத்துக்கும் தமிழுக்கும் தொடர்பே இல்லை. சமஸ்கிருதத்தை விட தமிழ் மூத்த மொழி. இரண்டும் தனித்து இயங்கக்கூடியவை. தனித்து இயங்கக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரே மொழி தமிழ்தான், சமஸ்கிருதம் அல்லன்னு சொல்லிட்டார் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட். இது பொறுக்குங்களா? அன்னைக்கு இருந்த அந்த ஆரியர்களுக்கும் பொறுக்கல, இன்றைக்கு இருக்கிறவங்களுக்கும் பொறுக்கல. இன்றைக்கி திட்டி நூல் எழுதுனா 400 பக்கம். அவர் மேலே என்ன காழ்ப்புணர்ச்சி தெரியுதுங்களா இப்போ? காரணம் இதை சொல்லாமல் இருந்திருந்தால் இப்போ மேக்ஸ் முல்லருக்கு வேலி வளர்த்து அர்ச்சனை பண்ணி அவன் வாழ்கன்னு வாழ்த்துவான் வில்லியம் ஜோன்ஸ். அவன் தான் அவனும் கிறிஸ்தவன் தான், அது தெரியல அவங்களுக்கு. இந்த கிறிஸ்தவத்தை வச்சு திட்டுறான் இவரை. ஏன் அது சமயம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, வில்லியம் ஜோன்ஸ் ஏன் போடுறீங்க, மேக்ஸ் முல்லர் ஏன், அவங்களும் கிறிஸ்தவன் தானே. இந்த வேதத்துக்கு எதிர்ப்பான கருத்தாக போச்சு கால்டுவெல் சொன்னது. சமஸ்கிருதத்துக்கு எதிர்ப்பான கருத்து போச்சு. வேதங்களுக்கும் முந்தியது தமிழ். உலகினுடைய தாய்மொழியாக தமிழ்தான் இருந்திருக்கணுங்கிற அளவில் அவர் பேசிட்டார். தமிழுக்கு தனிச்சிறப்பு கொடுத்து தனித்து இயங்கக்கூடிய மொழி சமஸ்கிருதத்தை விட மூத்த மொழி என்று சொன்னதாலே அவர்களுக்கு சரியான காழ்ப்புணர்ச்சி. அதனால் அவர் வந்து நான் திருநெல்வேலி பற்றி எழுதுறது தான் திருநெல்வேலி வரலாறு. அது காந்திமதி பற்றி எழுதலையே. காந்திமதி ஒரு சைவ கோயிலுங்க. அவர் சைவ கோயில் ஆராய்ச்சி பண்ண வரல, அவர் கொற்கைக்கு ஆராய்ச்சி பண்ண வர்றார், அகழ்வாராய்ச்சி பண்ண வருகிறார், அதை செய்கிறார். அது எப்படி எவ்வளோ சிறப்பாக இருந்தது, என்ன நாணயங்கள் கிடைக்குது அந்த ஊரில், அதை பற்றிலாம் அவர் செய்ய வந்தார். அதெல்லாம் போடணும். நம்ம ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சி மனசில் வச்சுக்கிட்டு அதை தாக்குகிறார்கள். அது ஒரு தனி கதை, அதை நான் உங்களுக்கு செய்திக்காக சொல்லி வைக்கிறேன். ஆகையினாலே சிறந்த முறையில் பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து கடல் வாணிகம் நடைபெற்ற நிலைக்களமாக தான் இந்த கொற்கை இருந்திருக்கிறது. சோழரது கடற்கரையுடைய துறைமுகப்பட்டினமாகவும் காவிரிப்பட்டினம் இருந்தது போல அயல்நாட்டு வணிகர்கள் தங்கி இங்கே இருக்கவும் கொற்கையிலே மாளிகைகள் இருந்தன. தக்க மாடு மாளிகளை கொண்ட தெருக்களையும் பல துறை தொழிலாளர்கள் வாழத்தக்க தெருக்களையும் பல தொழிற்சாலைகளையும் வணிக இடங்களையும் கப்பல்களிலே வைக்கத்தக்க பண்டகசாலைகளையும் பெரிய கடைத்தெருக்களையும் கோயில்களையும் பிறவற்றையும் தன்னகத்தே பெற்றிருந்தது இந்த கொற்கை என்பதையெல்லாம் ஆய்விலே கண்டுபிடிக்கிறார்கள். அது அரசன் வாழ்ந்த இடமாகவும் இலங்கியது என்று சிலப்பதிகாரம் முதலிய தொன்னூல்கள் செப்புவதால் பாருங்க, கொற்கையில் அரசர்கள் வாழ்ந்த அரண்மனையே இருந்திருக்கு. அரசன் வந்து ஒரு நகரத்தில் வாழ்கிறான் என்றால் அது மிகப்பெரிய நகரமாக இருந்திருக்கும். சின்ன நகரம்லாம் வரமாட்டான். அப்படின்னா அது மிகப்பெரிய அரண்மனைகள், அதுக்கு வந்து அரண்கள் எல்லாம் இருக்கணும் இல்லைங்க. அவ்வளோ பெரிய நகரமாக இருந்திருக்கிறது இந்த கொற்கை. சுருக்கமாக சொல்கிறதா இருந்தால், சுமேரியர் நாகரிகத்தின் உயிர்நாடியாக விளங்கிய பாபிலோன் நகரம் போல பாண்டியரது நாகரிக வளத்திற்கு உயிர்நாடியாக கொற்கை பெருநகரம் விளங்கியது என்று சொன்னால் அது மிகப்படுத்த சொல்லாக இருக்க முடியாது. கொற்கை தனது பெருந்துறை முத்துக்களாலும் கடல் வாணிகத்தாலும் பாண்டியர்களுக்கு பெருஞ்செல்வம் அளித்து வந்த காரணத்தினால்தான் பாண்டியனை கொற்கை கோமான், கொற்கையாளி, இந்த ரெண்டு சொல்லே போதும். பாண்டியருக்கும் இந்த கொற்கைக்கும் எவ்வளவு தொடர்பு, அவர்கள் எப்படி வளமான ஒரு பாண்டிய பேரரசாக அதை மாற்றியதுன்னா கொற்கை. அதனால்தான் கொற்கை கோமான், கொற்கையாளி என்று புலவர்களும் குடிமக்களும் பாராட்டினார்கள். இதுவே போதும் இந்த கொற்கையோட பெருமையை சொல்வதற்கு. இந்த பொருநதி பாய்கிற இந்த கொற்கை பற்றி நாம் சிந்திக்கிற இந்த வேளையிலே பண்டைய கொற்கையை பார்த்தோம். பாண்டியருடைய பிற்காலத்திலே பொருநதி தனது போக்கை மாற்றி ஒரு 4-5 கல் தொலைவு வேற்றிடத்திற்கு சென்று விட்டதாலே இது துறைமுகப்பட்டினம் என்கிற பொலிவை இழந்தது. மண்மேடு தட்டிய கடல் உள்வாங்கிய ஒரு பகுதியாக மாறி அதன் பின்னால் ஒரு சிற்றூராக மாறிவிட்டது. அதன் பின்னாலே அதன் அருகே இருக்கக்கூடிய காயல் என்கிற இடத்திலே இந்த துறைமுகப்பட்டினம் சிறப்பதாயிற்று என்ற செய்தியை நான் சொல்லியிருந்தேன். இன்றைய கொற்கை என்று பார்க்கிற பொழுது இன்று கொற்கை என்பது ஒரு சிறு கிராமம்தான், சிற்றூர் தான். அந்த கொற்கைக்கு மிக அருகிலே அக்கசாலை என்கிற ஒரு இடம் இருக்குது. இன்றைய கொற்கைக்கும் இந்த என்கிற சிற்றூருக்கும் அக்கசாலை சிற்றூருக்கும் இடையே ஒரு பரந்த வெளி, ஒரு ஏரி போல ஒரு பரந்த வெளி இருக்குது.
அதை நடுப்புற ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்கிறது. அது வெற்றிவேல் அம்மன் கோயில் என்று சொல்கிறார்கள். அந்த ஊர் பெரியவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மதுரையை கண்ணகி எரித்த பொழுது ஒரு கோபக்கனலோடு வந்தால் அவளுடைய கோபக்கனலை ஆற்ற முகத்தானாக பாண்டிய மன்னன் இந்த இடத்திலே கண்ணகிக்கு ஒரு கோயில் எடுப்பித்தான். அந்த மன்னன் பேர் வெற்றிவேல் செழியன். அந்த வெற்றிவேல் செழியன் அமைத்த அந்த கோயில் என்பதாலே அது வெற்றிவேல் அம்மன் கோயில் என்று வழங்குகிறது என்று ஊர் மக்கள் சொல்கிறார்கள். இது இருக்கலாம், அந்த பெயர் தான். ஏன்னா சில நேரங்களிலே அந்த பாண்டியருடைய பெயரே மருவி இருக்கும். இப்போ உதாரணமாக ஒரு கோயிலுக்கு செழுகை நங்கை ஒரு பெயர் இருக்குது, மற்றொரு கோயிலுக்கு அது செழிய நங்கை, செழியன்னா பாண்டியன், இந்த பேருங்க செழுகை நங்கையான்னு மாறி இருக்கலாம். ஆகினால செழியனால் பூசிக்கப்பெற்ற நங்கை செழிய நங்கை அப்படி வந்திருக்கலாம். ஆக அந்த பரந்த வெளியிலே பல உரைக்கிணறுகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள், பல பானை ஓடுகளை பானைகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, கொற்கை ஒரு பெரிய நகரமாக இருந்த பொழுது நகரத்தினுடைய ஒரு பகுதியாக இந்த பரந்த வெளி இருக்க வேண்டும். கடல் உள்வாங்கி போனதாலே, மண்மேடு தட்டியதாலே இது வாழ்வதற்கு உகந்த இடமாக இல்லாமல் புறக்கணிக்கப்பட்ட இடமாக இருக்கிறது. அதனால் இந்த உரைக்கிணறு, இந்த கோயிலெல்லாம் இருக்கிறதான் பார்க்குறப்ப இந்த பரந்த இடம் முழுமையும் ஒரு பண்டைய காலத்திலே ஒரு கொற்கை நாகரிகத்தினுடைய ஒரு பகுதியாக இருந்திருக்க வேண்டும். இந்த வெற்றிவேல் அம்மன் கோயிலுக்கு நேர் மேற்கே ஒரு பழுதுபட்ட ஒரு சிவன் கோயில் இருக்குது. அது ஒரு வாழைத்தோட்டத்திற்கு நடுப்புற இருக்குது. இதில் இப்போ சிவலிங்கெல்லாம் எதுவும் இல்லை. இது ஒரு சின்ன பிள்ளையார் ஒரு உருவத்தை வைத்திருக்கிறார்கள். கருவறை மட்டும்தான் இன்றைக்கி இருக்குது. இந்த சுவரில் பல கல்வெட்டுகள் இருக்கின்றன. அதனால் இந்த அக்கச்சாலை ஈஸ்வரமுடையார் கோயில் இந்த கல்வெட்டில் போட்டிருக்கு. அப்போ அந்த அக்கச்சாலை என்பது பக்கத்து ஒரு கிராமத்துக்கு போடிச்சிருக்கு அந்த பெயர். இந்த இடமும் அது வரையில் ஒரு பெரிய ஊராக அக்கச்சாலைங்கிற ஊர் இருந்திருக்க வேண்டும். சாலைனாலே தொழிற்சாலை தான். இந்த சங்கு பொன் போன்றவர்களை செய்கிற சாலை தான் இந்த சாலை. அதனால் அக்கச்சாலையிலே நிலத்தை தோண்டுகிற பொழுது பல நாணயங்கள் கிடைத்திருக்கு. அங்கே பல காலமாக வாழ்ந்து வந்த பெரும்பாலோர் பொற்கொலரே என்பதை அந்த ஊர் மக்கள் சொல்கிறார்கள். பெரும்பாலும் பொற்கொலர் தான் அந்த ஊரில் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பிழைப்பு தேடி பல ஊர்களுக்கு அவர்கள் எல்லாம் வெளியேறிவிட்டார்கள். ஏன்னா இந்த கண்ணகி காப்பியத்தில் சிலப்பதிகாரத்தில் பொற்கொலன் கொன்று கண்ணகி மதுரை தீக்கிரையாக்கிய பொழுது 1000 பொற்கொலர்களை பலி கொடுத்தாங்களாம் அப்படின்னு ஒரு செய்தி வருது சிலப்பதிகாரத்தில். இந்த பொற்கொலருக்கு அதுக்கு ஏதோ தொடர்பு இருக்குது. இந்த ஊர் பரந்த வெளி முழுவதும் பொற்கொலர் தான் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் பிழைப்பு தேடி வேறூருக்கு சென்று விட்டார்கள்னு சொல்கிறார்கள்.
அந்த கொற்கையும் சுற்றி இருக்கிற சிற்றூரெல்லாம் கிட்டத்தட்ட 1.25 அடி சதுர செங்கல், 1.25க்கு 1.25. பாருங்கள், இன்றைக்கி இருக்கிற செங்கல்லாம் 6 அங்குலம் தான், 15 அங்குலத்துக்கு 15 அங்குலம் பெரிய பெரிய செங்கல்கள் நிறைய கிடைக்குது. இதெல்லாம் அந்த காலத்தில் பெரிய பெரிய அரண்மனைகள் சுவர்கள் கட்டுவதற்காக பல தமிழர்கள் பயன்படுத்திய செங்கற்கள். 5 அடி ஆழத்தில் போனால் களிமண் இருக்குது. 10 அடி ஆழத்துக்கு போனால் சங்குகள் நிரம்ப கிடைக்குதான். 15 ஆழத்துக்கு இன்னும் கீழே போனால் ஒரு வகையான சேறு தொலை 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 ஒரு சேறு கிடைக்குதான். அதுதான் உப்பங்கழி இருந்ததற்கான அடையாளம் என்று சொல்கிறார்கள். கடல் இப்போ வந்து ரொம்ப உள்ளே வாங்கி போயிடுச்சு, ஒரு சில கல் மைல் உள்ளே போயிடுச்சு. கடல் வந்து இந்த இடம், இந்த வட்டங்கள் எல்லாம் இப்பொழுது கிடைக்கிற இந்த இடங்கள்லாம் கடல் நீர் இருந்திருக்கணும் இந்த இடத்துல. அதனால தான் உப்பங்கழிகளாக இருந்திருக்கணும். அது வந்து இன்னும் அந்த 15 அடி 16 அடி ஆழத்தில் இன்னும் அப்படியே தொலை தொலை என்று அந்த சேறு போல் பகுதி இன்னும் இருக்கிறது. ஆக இந்த உப்பங்கழி இருந்து கடல் அருகில் இருந்தது என்பதற்கு இது ஒரு அடையாளம். அதனால் ஒரு பெரிய பல நூற்றாண்டு பழமை உள்ள ஒரு வன்னி மரத்தை அந்த ஊரிலே சொல்கிறார்கள் கொற்கையிலே. அது பாருங்க, தரையிலே படர்ந்து போகுது 10-12 அடி. அதுக்கப்புறம் தரையை நிமிர்த்தியிருக்கான். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பொந்து மாதிரி உள்ளே போகுதான். அது யார் என்ன என்று ஆய்வில்லை. அங்கே தீர்த்தங்கள், சமண தீர்த்தங்களுடைய சிலைகள் அங்கே இருக்கின்றன. அப்போ அது வந்து என்ன தெரியுதுன்னா, சமண தீர்த்தங்கள் சமண மதத்தாரும் அந்த கொற்கையிலே மிக சிறப்பாக சீரும் சிறப்போடு வாழ்ந்திருக்க வேண்டும் சொல்கிறாங்க. ஆகினால இவ்வளவு சிறப்புடைய அந்த கொற்கை இன்று பொலிவிழந்து சிற்றூராக இருக்கிறது. அதற்கு பின்னாலே காயல் என்கிற ஊர் தான் பாண்டியருடைய துறைமுகமாக பல சிறப்போடு இருந்திருக்கு. இந்த காயல் வந்து பாண்டி நாட்டுடைய துறைமுகமாக சிறப்புற்று இருந்தது என்பதை மார்க்கோ போலோ சொல்கிறார். 13ஆம் நூற்றாண்டிலே இந்த வளநகரை பார்வையிட்ட வெனிசிய வணிகர் அவர் மார்க்கோ போலோ காயலை பற்றி, மன்னார்குடால் முத்துக்குளித்தலை பற்றியும் பாண்டியனுடைய செல்வத்தை பற்றியும் ஒரு குறிப்பு தர்றார். அது என்ன குறிப்புனா, காயல் பாண்டி நாட்டின் சிறந்த துறைமுகப்பட்டினம். இங்கு அரேபியா, ஏடன் முதலிய பல நாட்டு கப்பல்கள் பல வகை பொருள்களையும் குதிரைகளையும் இறக்குமதி செய்கின்றன. பிற நாடுகளுக்கு பொருள்களை கொண்டு செல்லும் அயல்நாட்டு கப்பல்களும் காயல் துறைமுகத்தில் தங்கி போகின்றன. காயலில் இருந்து ஏற்றுமதியாகும் பொருள்களுக்குள் குறிப்பிடத்தக்கது முத்து. ஆக ஏப்ரல் திங்கள் கடலில் மூழ்கி முத்து எடுக்கப்படுகிறது. அந்த மாதத்தோடு குறிப்பிட்டிருக்கார், ஏப்ரல் மாதம்ட்டு. முத்து குளிப்பவர்கள் சிறிய படகுகள் பலவற்றுடன் ஒரு பெரிய கப்பலில் செல்கின்றனர். பல சிறிய படகுகள் சூழ்ந்த பெரிய கப்பலில் போகிறார்கள். ஏறத்தாழ மன்னார் வளைகுடாவில் 60 கல் தொலைவு செல்கிறார். 60 கல் மைல் உள்ள ஆழத்தில் போயிருக்கான் படகுலையும் கப்பல்லையும். அப்போ எவ்வளோ கடல் ஆண்மை இருக்கணும் பாருங்க, கடல் மேலாண்மை.
செல்கின்றனர். பெரிய கப்பலிலிருந்து சிறிய படகுகளை இறக்கி அவற்றில் தாமும் ஏறிக்கொள்கின்றனர். பின்பு கடலில் குதித்து கடலடியை அடைகின்றனர். தங்கள் இடுப்பை சுற்றிலும் கட்டியுள்ள வலப்பைகளில் முத்துச்சிப்புகளை சேர்க்கின்றனர். மூச்சு திணறும் பொழுது வெளியே வந்து மூச்சு வாங்குகின்றனர். மீண்டும் கடலடிக்கு சென்று சிப்புகளை சேர்க்கின்றனர். இவ்வாறு ஒரு நாளில் பல முறை கடலடிக்கு சென்று சிப்புகளை எடுக்கிறார்கள். இதெல்லாம் என்ன அழகாக படம் பிடிக்கிறார் பாருங்க மார்க்கோ போலோ. பெரிய கப்பல், அதில் சின்ன சின்ன கப்பல்களை அதில் ஏற்றிக்கிறாங்க. ஒரு 60 கிலோமீட்டருக்கு மேலே உள்ளே போய், 60-70 கிலோமீட்டர் உள்ளே போய் பெரிய கப்பலிருந்து சிறிய படகுகளை இறக்கி அதிலிருந்து கீழே குதித்து மூச்சை பிடிச்சிட்டு உள்ளே போய் கடலடிக்கு போய் முத்து எடுத்திருக்கான். அப்போ எவ்வளோ மூச்சு பிடிக்கிற பழக்கம் இருந்திருக்கணும் பாருங்கள். பெரிய வாசி யோகிகளாக இருப்பான் போல இருக்கு. இங்கிருந்து எடுக்கப்படுகிற சிப்புகளிலிருந்து கிடைக்கும் முத்துக்கள் பல நாடுகளுக்கு அனுப்பப்படுகின்றன. முத்து எடுக்கும் தொழில் பாண்டியன் பெறுகிற வருமானம் மிகுதியாகும். விலை மதிப்பு மிகுந்த முத்துக்களை அரசனே வாங்கிக் கொள்கிறான். அரசனிடம் விலை உயர்ந்த முத்துக்களும் பிற வகை மணிகளும் மிக பலவாக இருக்கின்றன. அரசன்கிட்ட அவ்வளோ முத்தும் பல வகையான மணிகளும் இருக்கான். அவன் தன் கழுத்தை சுற்றிலும் நவரத்தன மாலை அணிந்திருக்கிறான். அப்படியே படம் முடிக்கிறார் மார்க்கோ போலோ. அப்போ ஒரு பாண்டிய மன்னன் வந்து எவ்வளோ வளமையோடு செழுமையோடு நம்ம நவரத்தன மாலை இருக்கான் கழுத்தில். நம்ம சினிமாவெல்லாம் இன்றைக்கி மன்னரெல்லாம் காட்டுறாங்களே கற்பனை காட்சி, உண்மையாக அப்படி இருந்திருக்காங்க. அவன் கழுத்தை சுற்றிலும் நவரத்தன மாலை அணிந்திருக்கின்றான். விலை மதிக்க முடியாத முத்துக்களையும் மணிகளையும் பட்டு கயிற்றால் கோர்த்து தொங்க விட்டிருக்கிறான். நாள்தோறும் அம்மணிகளை உருட்டி பூசை செய்கிறான். அம்மணி மாலை பாண்டியர் பரம்பரைக்கே உரியது. மன்னன் முத்துக்கள் நெருக்கமாக பதிக்கப்பெற்ற 3 வளையங்களை கைகளில் அணிந்திருக்கிறான். அவனுடைய காலணிகளும் விலை மதிக்க முடியாதவை. சுருங்க கூறின் அரசன் அணிந்துள்ள நகைகளின் மதிப்பும் வளமிகுந்த ஒரு நகரத்தின் மதிப்பும் ஏறத்தாழ சமமாகும் என்று கூறலாம். ஒரு பெரிய நகரத்தின் வளத்துக்கு சமமாக ராஜாவோட அணிகளிலும் துணிகளிலும் அரண்மனையிலும் அப்படி இருந்திருக்க அவர் வளமோட பாண்டியர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆண்டுதோறும் பாண்டிய நாட்டில் இறக்குமதியாகும் குதிரைகள் மிக பல. இவற்றை வாங்க பாண்டியர்கள் ஆண்டுதோறும் செலவிடும் தொகை மிகுதியாகும். இந்நாட்டு மக்களுக்கு குதிரை வளர்ப்பில் பழக்கமில்லை. அதனால் ஆண்டுதோறும் பல குதிரைகள் இறக்கின்றன, சில பயன்படாமல் போகின்றன. எனவே ஒவ்வொரு ஆண்டும் புதிய குதிரைகள் பெரும் பொருள் கொடுத்து வாங்கப்படுகின்றன. இப்போ உங்களுக்கு மாணிக்கவாசகர் கதை ஞாபகம் வரலாம். அதனால தானே அப்பப்போ துறைமுகப்பட்டினத்திற்கு அனுப்பித்து குதிரை வாங்குகிற பழக்கம் ஆண்டுதோறும் குதிரை வாங்கிட்டே இருக்கான். ஏன்னா அவங்களுக்கு குதிரை வளர்ப்பு ரொம்ப அதிக பழக்கம் இல்லாததுனால சிலது வயசாகிடும், சிலது இறந்து போயிடும், சில பயனற்று போயிடும். அதனால் ஆண்டுதோறும் விலை உயர்ந்த குதிரைகளை மிக அதிக விலை கொடுத்து வாங்குகிறார்கள். அப்படி தான் மாணிக்கவாசகர் அமைச்சிருக்கான் அந்த மண்ணை குதிரை வாங்கிட்டு வான்ட்டு. அதை ஞாபகப்படுத்துகிறேன்.
அதனால் இந்த மார்க்கோ போலனுடைய குறிப்பு இவ்வளோ குறிப்பு குறித்து வச்சிருக்காரு ஒரு மார்க்கோ போலோ. மார்க்கோ போலனுடைய சமகாலத்தவரான பாரசீக வரலாற்று ஆசிரியர் வாசப், இவரும் ரொம்ப முக்கியமானவர் அந்த வரலாற்றில். அவர் சமகாலத்தவர், மார்க்கோ போலோடைய காலத்திலே வாழ்ந்தவர். அவர் வந்து பாரசீக வரலாற்று ஆசிரியர், வாசப் என்று பெயர். அவர் காயலை பற்றி பல செய்திகளை வெளியிட்டுள்ளார். இந்தியா, சீனம் ஆகியவற்றின் பொருள்கள் அனைத்தும் இங்கு வந்தன. இந்தியாவுடைய மற்ற பகுதியில் இருந்தும் சீனாவிலிருந்தும் பலவிதமான பொருள்கள் காயலுக்கு வந்திருக்கு. மேலை நாட்டு ஆடம்பர பொருட்கள் அனைத்தும் இத்துறைமுகப்பட்டினத்தின் வழியாகவே அடிக்கடி ஏற்றுமதி செய்யப்பட்டன. அதாவது டிரான்சிட் மாதிரி இருந்திருக்கு. இவங்களே எல்லாத்தையும் இங்கே இறக்குமதி பண்ணால் கூட இங்கே வந்து இறங்கும், வேற ஒரு கப்பலில் மாற்றுவார்கள், அடுத்த நாட்டுக்கு போகும். பெரும்பாலும் இப்போ சீனாவுக்கு போகிற, கீழ் நாட்டுக்கு போகிறதெல்லாம் இங்கே வந்து இறக்கி ஸ்டோர் ஹவுஸ் மாதிரி இருக்கும், வேர் ஹவுஸ் மாதிரி இருக்கும் வைத்திருப்பார்கள். அங்கிருந்து வேற ஒரு கப்பலில் சைனாவுக்கு போகும். சைனாக்காரன் நேராக போக மாட்டான் அமெரிக்க நாடுக்கு, இங்கே வருவான். ஐரோப்பில் இங்கே வருவார்கள். ரெண்டு பேரும் சந்திக்கிற இடம் அது. மேலை நாட்டு ஆடம்பர பொருட்கள் அனைத்தும் இத்துறைமுகப்பட்டினத்தின் வழியாகவே அடிக்கடி ஏற்றுமதி செய்யப்பட்டன. மார்க்கோ போலோ, வாசப் இவரது குறிப்புகளிலிருந்து காயல் துறைமுகத்தில் நடைபெற்று வந்த கடல் வாணிக சிறப்பையும் பாண்டியனுடைய செல்வ வளத்தையும் நன்கு நாம் புரிந்து கொள்ளலாம். இவர்கள் கூற்று உண்மை என்பதை காயல் நகரிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் கிடைக்கும் பழம் புதைப்பொருள்களால் அறிய முடியும். என்னென்ன சொல்லணும்னா அதெல்லாம் புதைப்பொருளாக கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ அரேபியா, சீன முதலிய நாடுகளுக்குரிய பல நிறமும் மதிப்பும் வாய்ந்த உடைந்த பாண்டங்கள் கிடைத்துள்ளன. சீனா நாட்டு பாண்டங்கள், ஐரோப்பிய நாட்டு பாண்டங்கள், பலவிதமான உடைந்த பாண்டங்கள் எல்லாம் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. கிபி 17ஆம் நூற்றாண்டுடைய முற்பகுதியிலே மாலிகாப்பூர் நகரத்தை கொள்ளையிட்டு 10 லட்சம் பவுன் மதிப்புள்ள பொருள்களை கொண்டு சென்றார். பாருங்க, இவ்வளோ வளமாக இவன் சேர்த்து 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 வச்சான் பவுனு டன்னு கணக்கில். ஒரு நாள் வந்தான் அந்த மாலிகாப்பூருங்கிற ஒரு முகமதியன், எல்லாத்தையும் கொள்ளையடிச்சு போட்டான். அது எவ்வளோ கொள்ளையடிச்சிருக்கான்ட்டு இது இந்த கணக்கெல்லாம் வந்து ஒரு கற்பனை இல்லை. முகமது ரெட்டு ஒரு நல்ல பழக்கம் என்னென்னா, அவன் கொள்ளடிக்கிறவனாக இருந்தால் கூட அவன் சம்மந்தப்பட்ட வரலாற்று எழுத அவன் வரலாற்று ஆசிரியர் எல்லா மூலாம தன்னோட வச்சுருந்துருக்காங்க. அவர்களிலே வருகிற குறிப்பு இது. 10 லட்சம் பவுன், 10 லட்சம் பவுன் மதிப்புள்ள பொருள்களை கொண்டு சென்றான் என்பது கூறப்படுகிறது. இந்நகரம் இருந்த இடத்திற்கு அடியில் ஏராளமான புதைப்பொருள்கள் இன்னும் கிடைக்கலாம் என்று ஆராய்ச்சி நம்புகிறார்கள். அதை ஆராய்ச்சி செய்யணும், நிறைய பொருள் வசதி தேவை. ஒன்று ஒன்றாக தமிழகர் செய்து கொண்டு வருகிறது. இன்னும் தோண்ட தோண்ட கிடைக்காத தமிழுடைய தொன்மங்கள் இன்னும் மண்ணுக்கடியில் உறங்கிக் கொண்டிருக்கின்றன என்பதுதான் சத்தியம். அடுத்தது வாஸ்கோடகமா 1498 இங்கே வந்த பொழுது காயல் நகரனுடைய முத்தெடுக்கும் தொழில் ஒரு முஸ்லீம் அரசன் பார்வையில் நடைபெற்றது. முஸ்லீமுடைய ஆதிக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு.
அவனுடைய மேற்பார்வையில் முத்தெழுந்து நடந்திருக்கு. 1514 போர்ச்சுகீசியராகிய பார்போசோ இந்நகர் வந்த காலை முத்தெடுக்கும் உரிமை உயிலன் என்னும் மன்னரிடம் இருந்தது. அவர் குறிக்கிறார் அதை. பார்போசோ என்ன குறிக்கிறாருன்னா, அந்த முத்து எடுக்கிற உரிமை வந்து உயிலன்கிற ஒரு மன்னரிடத்துல தான் இருந்திருக்கு. 1542 சேவியர் மகான் இக்கடற்கரை பார்வையிட்ட பொழுது முத்தெடுக்கும் உரிமை போர்ச்சுகீசியர் கையில் இருந்தது. 1558 டச்சுக்காரர் போர்ச்சுகீசியர் காயல் பகுதியில் இருந்து துரத்திவிடப்பட்டனர். புன்னைக்காயலில் பல தொழிற்சாலைகள் அமைந்து வாணிபம் செய்தனர். டச்சுக்காரர் புன்னைக்காயலை சிறப்பிடமாக கொண்டதை நோக்க உலக புகழ்பெற்ற காயல் அவர்கள் காலத்தில் பொலிவிழந்து விட்டது என்பதை நம்மால் அறிய முடியும். ஏன்னா அந்த சேவியர் மகான் 1843 இங்கு சேரமான், இந்த ரோமன் கத்தோலிக்கரவன், இந்த சேவியர் மகான்கிறவன் 1043 ரோமன் கத்தோலிக்கர் கோயில் ஒன்றை கட்டினார். டச்சுக்காரர் இங்கு ஒரு பிரசிடென்ட் கோயிலை கட்டினார். சாரி, ப்ராடஸ்டன்ட் கோயிலை கட்டினார். ப்ராடஸ்டன்ட் வேணால் மரியெல்லாம் வழிபட மாட்டார்கள். ரோமன் கத்தோலிக்கர் என்பவர் இயேசு வழிபடுவார்கள், மரியம்மை வழிபடுவார்கள், மேரி வழிபடுவார்கள். ப்ராட்டஸ்டன்ட் என்பவர் மேரி வழிபட மாட்டார்கள். இங்கே ஒரு ப்ராட்டஸ்டன்ட் கோயிலை கட்டினார். அலாவுதீன் கில்ஜியினுடைய படைத்தலைவன் ஒருவனது உடல் இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கான் அந்த கோயிலில். பாருங்கள், இங்கே தொடர்பு இருக்க பாருங்கள். சர்ச்சில் அலாவுதீன் கில்ஜியினுடைய ஒரு படைத்தலைவன் தான் அவனுடைய ஆன்மா ஒரு ஆதிக்கம் தான், வேற என்ன. அவ்விடத்தில் மசூதி ஒன்று கட்டப்பட்டதுக்கு பின்னால். அப்புறம் ஆப்பிரிக்க விக்கிரகம் ஒன்று வழிபடப்பெற்ற காப்பிரிச்சாமி கோயில் ஒன்று கட்டப்பட்டிருந்தது. ஒரு ஆப்பிரிக்காரன் வந்திருப்பான், அவன் ஒரு கோயிலை கட்டியிருக்கான். கால்டுவெல் ஐயர் சென்ற நூற்றாண்டிலே பிற்பகுதியில் காயல் நகரம் சென்று பார்வையிட்டார். அவர் அங்கு பல நாணயங்களை விலை கொடுத்து வாங்கினார். நிறைய பேர் கையில் வச்சுருந்துருக்கான் காசை. இவர் சொந்த கை காசை கொடுத்து நாணயங்கள்லாம் வாங்கியிருக்கார். அவை அனைத்தும் காயல் நகருடைய வயற்புறங்களிலிருந்து எடுக்கப்பட்டவை. விவசாயம் பண்ணுறப்போ உழறப்போ அப்போ கிடைக்கிற காசு இதெல்லாம். பாண்டியர், சோழர், நாயக்க மன்னர் நாணயங்கள் அங்கு கிடைத்தன. அவற்றுள் ராசராச சோழன் காலத்து சோழர் நாணயங்கள் செல்லும். பாண்டியர் நாணயங்கள் பலவற்றையும் சுந்தரபாண்டியன் பெயரும், சிலவற்றிலே குலசேகரபாண்டியுடைய பெயரும், வீரபாண்டியனுடைய பெயரும் பொறிக்கப்பட்டிருந்தது. எல்லாம் கண்டுபிடிச்சிருக்கார் கால்டுவெல். இந்த நாணயங்களை காயலில் வாழும் மக்கள் பொடிக்காசு சின்ன சின்னதாக இருந்திருக்கும். இதுபோல் இந்த கொற்கை காயலுடைய வரலாறு பாண்டியருடைய இந்த பொருணையாற்றங்கனுடைய போக்கு மாறியதாலே இரண்டு நகரங்களாக உருவாகி ரெண்டு நகரும் போல விழுந்து போச்சு பின்னால். இந்த வரலாற்றோடு சொல்லி அடுத்த வாரத்திலே இந்த வரலாற்றை தொடர்வோம் என்று சொல்லி இதோடு நான் நிறைவு செய்கிறேன். வணக்கம்.